நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் கேரளாவின் ஆலப்புழாவைச் சேர்ந்த சந்தியா. எனது ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் மீதான அபரிமிதமான நன்றியையும் அன்பையும் வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாது. நான் கடந்த 16 வருடங்களாக பகவத் தர்மத்தில் இருக்கிறேன். இதுவரை என் வாழ்வில் பல அற்புதங்களை நான் அனுபவித்திருக்கிறேன். என் வாழ்வின் ஒவ்வொரு அடியிலும் என் தெய்வீக பெற்றோரின் தெய்வீக கரங்களை நான் அனுபவித்திருக்கிறேன். எனக்கு சமீபத்தில் நடந்த ஒரு ஆரோக்கிய அற்புதத்தை இங்கே பகிர்கிறேன். நான் கடுமையான வயிற்று வலியால் அவதிப்பட்டேன். வாயு தொல்லை என்று நினைத்து அருகிலுள்ள கிளினிக்கில் மருந்து வாங்கி உட்கொண்டேன். ஆனால் வலி குறையவில்லை, அது மோசமாகியது. பின்னர் நான் ஒரு பெரிய மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டேன். அங்கு ஸ்கேன் செய்த பின்னர் எனக்கு அப்பெண்டிக்ஸ் வெடித்தது மற்றும் சிக்கல்கள் உருவாகி இருப்பது கண்டறியப்பட்டது. எனது மகள் அனைத்து பக்தர்களிடத்தும் எனக்காக கூட்டு பிரார்த்தனை செய்யுமாறு கேட்டுக்கொண்டாள். அங்கு எனது ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி எனக்கு தெய்வீக சிகிச்சை அளித்தார். எனது அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக இருந்தது. நான் மிக விரைவாக குணமடைந்தேன். எனக்கு இன்னும் பல அனுபவங்கள் உள்ளன. எனது ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி எனக்கு பாதுகாப்பு கவசம் மற்றும் அந்தர்யாமின் எச்சரிக்கைகளை அருளியுள்ளார். ஒருமுறை நானும் என் மகளும் ஒரு குறுகலான சாலை வழியாக ஸ்கூட்டியில் சென்று கொண்டிருந்த போது எதிர் திசையிலிருந்து ஹெட்லைட் இல்லாத கார் வந்தது. இடது பக்கம் செல்ல எனக்கு திடீரென உள்ளுணர்வு ஏற்பட்டது. நாங்கள் அதை செய்யும் போது கார் எங்களை தாக்கியது. இருவரும் கீழே விழுந்தோம். நாங்கள் இடதுபுறம் நகர்ந்ததால் எங்களுக்கு பெரிய காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை. இல்லையெனில் எங்கள் இருவருக்கும் மரணம் நிச்சயம். இன்னொரு முறை குளியல் அறையில் தவறி கீழே விழுந்து என் நெற்றியில் பலத்த வெட்டுக்காயம் விழுந்தது. சிறிது நேரத்தில் நான் மயக்கமடைந்தேன். நான் கீழே விழுந்தது வெளியில் யாருக்கும் தெரியாது. சிறிது நேரம் கழித்து யாரோ என்னை எழுப்பியது போல் எனக்கு சுயநினைவு வந்தது. நான் இரத்தம் கொட்டுகின்ற முகத்துடன் குளியலறையிலிருந்து வெளியே வந்தேன். வெளியில் அனைவரும் என்னை கண்டு பீதியடைந்தனர். ஆனால் நான் நன்றாகத்தான் இருந்தேன். என் நெற்றியில் இவ்வளவு ஆழமான வெட்டுக்காயம் இருந்த போதிலும் நான் நலமாக இருப்பதைக் கண்டு மருத்துவர்கள் வியந்தனர். இது ஒரு பெரிய உயிர்காக்கும் அற்புதம். என்னை எழுப்பியது என் ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி. இல்லாவிட்டால் அதிக இரத்தப்போக்கு ஏற்பட்டு உயிரை இழந்திருப்பேன். ஜெய் போலோ ஜீவன் ரக்ஷக் ஸ்ரீ பரம்ஜோதி கல்கிக்கு ஜெய். அனந்த கோடி நன்றிகள் ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி.